ஆடிப்பட்டத்துக்கு நான் கொடுத்த விதைகள் யார் யாரெல்லாம் வாங்க போகிறாங்க அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக நான் போஸ்ட்டு போட்டிருந்தேன், ஆடிப்பட்ட ஒரு பத்தொம்போது விதமான விதைகள் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு அறுபது பேர் மட்டும் உண்டான விதைகள் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அறுபது பேர் யார் யார் என்ற லிஸ்ட்டை வந்து இதில் இணைச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த விதைகள் கொடுக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் கொடுக்க ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க. அதாவது மறுநாள் தான் நான் அதை ஆஃப் பண்ணேன். அப்படி பார்த்தீங்கன்னா அறுபது பேருக்கு தான் என்னால் கொடுக்க முடியுது. இதுவே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, நீங்கள் வந்து பரவலாக்கம் பண்ணி எனக்கு திருப்பி அனுப்புனீங்கன்னா நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் கடவுள் வந்து அறுபது பேருக்கு தான் கொடுக்குற சக்தியை கொடுத்துருக்காரு. இன்னும் இன்னும் அந்த அறுபதுன்றதை வந்துட்டு இன்னும் பல மடங்கு பெருகி நிறைய பேருக்கு கொடுக்க கொடுக்குற சக்தியை வந்துட்டு கடவுள் எனக்கு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால் கண்டிப்பாக என்னுடைய பயிற்சி தோட்டத்திலேருந்து விதைகள் எடுத்து எல்லாருக்குமே கொடுக்க பார்க்குறேன். ஓகே, இப்போது இதில் வந்து விதைகள் நான் எக்ஸஸாக தான் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்கலாமோன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இந்த அறுபது பேருக்கு கிடைக்கிது இல்லைங்களா, அந்த விதைகள் இன்னும் பல பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ கத்திரிக்காய், வெண்டைக்காய், அடுத்தது வந்து தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நிறையவே போட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாலு செடி இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. சப்போஸ் உங்களுக்கு எக்ஸஸாக இருந்ததுன்னு தெரிஞ்சுதுன்னா உங் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யாராவது தெரிஞ்சவங்க உங்களுக்கு கொடுத்துருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லது நாற்று போட்டு கூட நீங்கள் வந்து கொடுத்துருங்க. இது வந்துட்டு இப்படி கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். சரி, இந்த அறுபது பேரோட லிஸ்ட்டை நம்ம இப்போ பார்க்கலாம். இவங்க தான் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த விதைகள் எல்லாம் கிடச்சிருக்கு. கரெக்டாக டூ தேர்ட்டிக்கு நான் வந்துட்டு வீடியோ போட்டேன். டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் இந்த அறுபது பேர் வந்துட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் வர்றவங்களெல்லாம் வந்து செலக்ட் பண்ண முடியல. ஏன்னா நான் முதல்ல சொல்லியிருந்தேன், முதல்ல வரவங்களுக்கு வந்து முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்துட்டு ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண முடியல, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் எப்பயுமே சொல்கிறது அதுதான், முதல்ல வர்றவங்களுக்கு தான் முன்னுரிமை, அதுக்கப்புறம் வரவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன ஒன்று, இந்த அறுபது பேர் வந்துட்டு கண்டிப்பாக விதைகள் போட்டு அதிலிருந்து விதைகளை எடுத்து எனக்கு வந்து திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னாக்கா எல்லாருக்குமே விதைகள் கிடைக்கிற மாதிரி பார்க்கலாம். அதனால் அதுக்காக ரொம்ப இதெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. ரொம்ப ஐயோ கொடுக்கணுமோ அப்படிலாம் நினைக்காதீங்க. சாதாரணமாக நீங்கள் விதைகளை போடுங்க. போடும்போதே விதைகள் வந்துட்டு கொடுக்கணும், பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் போடுங்க. நமக்கு அப்படின்றத விட மற்றவங்களுக்கு, நம்மளை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது கண்டிப்பாக வந்து இயற்கை நம்மளை கைவிடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, விதைகள் வந்து இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட எல்லா விதைகளையும் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்ல விளைச்சலை கொடுக்கும். முதல்ல வர அறுவடையை எடுத்து நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது வருது பார்த்தீங்களா, அதிலிருந்து விதைகள் எடுத்து எனக்கு அனுப்ப பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நெய் கத்திரிக்காய் விதைகள் கிடைச்சலாவது ரொம்ப சந்தோஷப்படும்னு சொல்லியிருந்தாங்க. நெய் கத்திரிக்காய் எக்ஸஸாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த கத்திரிக்காய் விதைகள் திருப்பி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் ஒரு சில தக்காளி கத்திரி ரகங்கள்லாம் இருக்குது ஆடிப்பட்டத்துக்கு. அதுக்குள்ளே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ண பார்க்குறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த பாரம்பரிய விதைகளை எல்லாருக்குமே பரவலாக்கம் பண்ணணும். அதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம். இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்துட்டு கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். மிது கார்டன் அவங்கள அவங்கக்கிட்ட தான் விதைகள் கொடுத்துருக்கேன். அவங்களுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செலக்ட் ஆனவங்க காண்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை அவங்களே வந்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரை சீக்கிரமாக கொரியர் சார்ஜ் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. உங்களால் வாங்க முடியலன்னா சொல்லிவிடுங்க, அடுத்து வரவங்களுக்கு விதைகள் வந்து கொடுக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.